Idhayam wishes you a very happy new year.
நகை கடையில் திருடச் சென்ற திருடனின் கைகளை கட்டி பொதுமக்கள் மடக்கி பிடித்தனர். திருப்பதி அருகே ரேணிகுண்டா பகுதியில் சுப்பிரமணி என்பவருக்கு சொந்தமான நகைக்கடையில் நேற்று இரவு மூன்று வாலிபர்கள் மோட்டார் சைக்கிளில் வந்தனர். திடீரென்று அவர்கள் மறைத்து வைத்திருந்த கத்தி, துப்பாக்கி உட்பட பயங்கர ஆயுதங்களை எடுத்து கடை உரிமையாளரை மிரட்டினர். தொடர்ந்து கடையில் இருந்த நகைகளை எடுத்து தாங்கள் தயாராக வைத்திருந்த பையில் போட்டு தப்புவதற்கான முயற்சியில் ஈடுபட்டனர். அப்போது கடையில் இருந்தவர்கள் திருடன் திருடன் என்று பலமாக சத்தம் போட்டனர். இதனால் உஷாரான பொதுமக்கள் அந்த கடைக்குள் சென்று மூன்று பேரையும் பிடிக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். ஆனால் அவர்களில் இரண்டு பேர் மோட்டார் சைக்கிளில் ஏறி தப்பிவிட்டனர். ஒருவனை மட்டும் பிடித்து அவனுடைய கைகளை கட்டி அடித்து போலீசாருக்கு தகவல் அளித்தனர். போலீசார் அவனை கைது செய்து காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று விசாரணை நடத்தினர்.